வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாமக-வில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கமா? பாமக நிறுவனர் ராமதாஸ் பரபரப்பு பேட்டி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் போக்கு நிலவுகிறது. ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இருவரும் தனித்தனியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகின்றனர். இன்று தைலாபுரத்தில் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறியது, அதாவது வருகிற ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் பாமகவின் மகளிர் மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு அன்புமணி உள்ளிட்ட அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்படும். நாற்பத்தாறு ஆண்டுகளாக பாமகவை தான் தான் இயக்கி வருகிறேன். என் பின்புலத்தில் இருந்து யாரும் இயக்கவில்லை. என்னை யாரும் இயக்க முடியாது. இம் இம்முடி இம்முடி பூண்டி கும்மிடிப்பூண்டி முதல் குமரி வரை நாற்பத்தாறு ஆண்டுகளாக பயணித்துள்ளேன். பாமகவுக்கு நிர்வாகிகள் சிலர் வருவாங்க, சிலர் போவாங்க. பாமக பொருளாளர் பதவியில் சிறுபான்மையினரை நியமிக்கவே திலகம் பாமக நீக்கினேன். தந்தை மகன் பிணக்கால் பின்னங்கால் நிர்வாகிகளிடம் எந்த குழப்பமும் இல்லை. ஒவ்வொரு கட்சியிலும் குடும்பத்திலும் நடப்பதுதான் பாமகவிலும் நடக்கிறது. நாங்களே இதை பெரிதுபடுத்தவில்லை. பாமக நிர்வாகிகள் நியமனம் நீக்க நீக்கம் விவகாரத்தை பெரிதுபடுத்த வேண்டாம். சுதந்திரமாக செயல்படுவது அன்புமணியின் உரிமை என கூறினார். இதனையடுத்து பாமகவின் நிர்வாகிகளை தலைவர் பொறுப்பில் உள்ள தன்னால் தான் நீக்க முடியும் என அன்புமணி கூறியிருந்தது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ராமதாஸ், சட்ட விதிகளை இன்னும் பார்க்கவில்லை, பார்த்துவிட்டு நாளை சொல்கிறேன் என கூறியுள்ளார். பாமக-வில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கமா என பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பி எழுப்பிய கேள்விக்கு வியாழக்கிழமை தெரிவிப்பதாக ராமதாஸ் குறிப்பிட்டிருந்தார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.